இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கொழிஞ்சி. இதை தேடிட்டு ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். இது வந்து செடிகளுக்கு நல்ல ஒரு ஊட்டச்சத்து கொடுக்குமாமா, வளர்ச்சியும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். சரி, நம்ம பையன் பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோட்டில் இறங்கியாச்சு. காரை விட்டு இறங்கி இவ்வளோ தான் கலெக்ட் பண்ணேன். திருப்பி அந்த ஏரியா போனோம் அப்படின்னு ஒரு சாக்கு எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு வரலான்ட்டு இருக்கிறேன். இதை எப்படி கட் பண்ணி போடுறோங்கிறதையும் பார்க்கலாம்.
கொழிஞ்சியில் ஒரு வகையான வளர்ச்சியூட்டும் பாக்டீரியா இருக்குதுன்னு கேள்விப்பட்டிருக்கேங்க. அதே மாதிரி அது நேச்சுரல் என்பிகே அப்படின்னும் நான் பார்த்தேன் நிறைய ஷார்ட்ஸில். இதை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு செடியை சுற்றியும் மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு இந்த கொழிஞ்சியை கட் பண்ணி வச்சுருக்கிற கொழிஞ்சியை சுற்றியும் போட்டுட்டு திருப்பியும் மண்ணால் மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு நம்ம தண்ணி கண்டிப்பாக மேலே தெளித்து விடவோ அல்லது நல்லாவே தண்ணி விடணுங்க. இதோட ரிசல்ட்டை அப்டேட் பண்ணுறேன்.